அமாவாசை அன்னைக்கு உடஞ்சி போச்சு. பொதுவாகவே அமாவாசை அன்னைக்கு பெண்கள் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்றது ஒரு விஷயம் நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. கணவர் நல்லா இருக்கிறாரு அப்படின்னா மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும். கணவர் இல்லைன்னாலும் இந்த மஞ்சள் பூசி குளிக்கலாம், எந்த தவறும் கிடையாது. இது வந்து ஒரு ஆன்டிபயாட்டிக், இது வந்து நமக்கு கிருமி நாசினியாக நமக்கு பயன்படுது. அதனால மஞ்சள் தேய்க்கக்கூடாது அப்படின்றது எந்த ஒரு நேரையும் கிடையாது. உங்களுக்கு பிடிக்கும்னா தாராளமாக மஞ்சள் பூசி குளிங்க, எந்த தவறும் கிடையாது. இந்த மாதிரி மஞ்சள் கல் உடஞ்சி போச்சு அப்படின்னு நான் நினச்சேன். சரி, ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை, அது இதோட போச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். இன்னொன்று, இந்த மாதிரி உடஞ்ச கல் அப்படின்னும் போது இந்த பக்கம் நல்லா தானே இருக்குது, கொஞ்சோண்டு தானே அதை தேய்ச்சி பயன்படுத்தலாமே அப்படின்னு தேய்ச்சி குளிக்கக்கூடாது. உடஞ்சி போனதில் நாம் மீண்டும் நாம் பயன்படுத்தக்கூடாது. இதை அப்படியே தூக்கி தான் போடணும். இதை நான் ஏன் தூக்கி போடாமல் வச்சுருக்கேன்னா, உங்களுக்கு இந்த காணொலி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான். இன்னொன்று, இந்த கல்லை வந்து ஒரு 17-18 வருஷமாக நான் பயன்படுத்திட்டு இருக்கேன். இதுக்கு மேலே இது எப்படி உடைக்கும்? ஒரு மனசாட்சி வேணாமா? நமக்குமே தான். இந்த மாதிரி இவ்வளோ வருஷம் உழைச்ச இந்த கல்லுக்கு ஒரு ஓய்வு வேணும் இல்லையா? அந்த மாதிரி இதை வந்து உடஞ்சி போச்சு. இதுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி ஏதாவது உடஞ்சி போச்சுன்னா மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, மனசில் வருத்தப்பட்டுக்காதீங்க, ஐயோ என்னவோ ஏதோ அப்படின்னு பதறாதீங்க, சஞ்சலப்படாதீங்க. ஏதோ ஒரு துன்பம், இந்த மஞ்சள் கல் உடஞ்சி போச்சு, ஏதோ ஒரு துன்பம், சட்டி பானை உடஞ்சி போச்சு, அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு விட்டுருங்க. இதுவே ஏதாவது ஒரு சுப நிகழ்வு வச்சுருக்கோம் இன்னும் கொஞ்ச நாள்ல அப்படின்னும் போது இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அப்போ நாம் கொஞ்சம் யோசிக்கணும், இது ஏன் நடந்தது, எதுக்கும் அந்த சுப நிகழ்ச்சிக்கும் தொடர்பு பற்றி பார்த்துக்கணும், இது ஏன் உடஞ்சுது அப்படின்றது. அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நாம் மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். அதே மாதிரி இப்போ புது கல்லும் வந்துருச்சு, அவ்வளோதான். இந்த புது கல்லை வச்சு நாளையிலேருந்து மஞ்சள் இழைச்சி பயன்படுத்திப்பேன். எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா மஞ்சள். Sindinga9.com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும், கம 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 கமன்னு இருக்கும். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது பயன்படுத்தினா தான் தெரியும். லிங்க் வேணால் அந்த வீடியோ கீழே தரேன், வேணுன்னா வாங்கிக்கிங்க. நல்லாயிருக்கும் மஞ்சள். கடைசி ஒரு துளி வரைக்கும் நம்ம இந்த மஞ்சளை வந்து பயன்படுத்துகிறோம். நடுவில் உடஞ்சி போகிறது அதெல்லாம் இருக்காது. நல்ல தரமானதாக இருக்கும், பயன்படுத்துறதுக்கு நல்லா இருக்கும், வாசனையாக இருக்கும், நல்ல நிறமும் நல்லா இருக்கும், நல்லா பிடிக்கும் நம்ம பூசிக்கும் பொழுது. அதனால் இந்த மாதிரி இந்த கல் உடஞ்சி போச்சு, அம்மிக்கல் உடஞ்சி போச்சு, குழவி உடஞ்சி போச்சு, கிரைண்டரில் இந்த கல் விரிசல் விட்டு போச்சு, உரல் உடஞ்சி போச்சு, இந்த மாதிரிலாம் கற்கள்லாம் உடஞ்சி போச்சுன்னா அது வந்து ரிப்பேர் பண்ணி நம்ம பயன்படுத்துறது அதெல்லாம் வேண்டாம், புதுசு வாங்கி பயன்படுத்திக்கணும்.